Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மந்த்லி கேலண்டர் ஷீட் இருக்குது இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. அதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த மாதிரி வெங்காயம், பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாமே யூஸ் பண்ணும்போது எவ்வளோ தான் நம்ம க்ளீனாக வச்சாலும் ஒவ்வொரு டைம் கூட்டும்போது பார்த்துட்டிங்க அப்படின்னா அங்கங்கே அந்த குப்பை இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரே ஒரு ஷீட் எடுத்துட்டிங்க அப்படின்னா ரெண்டு இதுக்கு தாராளமாக கட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வச்சு ரவுண்ட் ஷேப்பில் அழகாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிட்டுங்க. ரெண்டு இருக்கிறதுனால ரெண்டு ஷீட் கட் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் நாலஞ்சு இருந்துச்சு அப்படின்னா நாலஞ்சும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா பார்க்குறக்கும் நீட்டாக இருக்குங்க. தக்காளி பழம் நீங்கள் வெளியில் வைக்கிற ஐடியா இருந்தால் கூட தக்காளி பழம் அழுகுச்சுன்னா கீழே ஃபுல்லாக சிந்திட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் இந்த ஷீட் மட்டும் நம்ம தூக்கி போட்டுட்டு மாற்றிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாமே நம்ம போட்டு எடுத்து வச்சிடலாம். பண்ண போகிற வேலையில் வந்து ரெண்டு டிப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன அப்படின்னா மிக்சியும் க்ளீன் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் மிக்சி ஜார் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கணும் அப்படின்னா கூட இந்த டிப்பில் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. 2-3 ஐஸ் கியூப் உள்ளே சேர்த்துட்டு நீங்கள் லைட்டாக ஒரு சுற்றி விட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா மிக்சி ஜார் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்குங்க. நம்ம ரெண்டு டிப் வந்து இதுலேயே நம்ம ஷேர் பண்ணுறேன்னு சொன்னோம் இல்லைங்களா. என்ன அப்படின்னா அந்த அழுக்கெல்லாம் கேப்பில் இருந்துச்சு அப்படின்னா எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சமாக விம் ஜெல் சேர்த்துக்கலாங்க. கல்லுப்பு இருந்துச்சு அப்படின்னா கூட தாராளமாக 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உள்ளே சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா அடித்து எடுத்துட்டீங்க அப்படின்னா மிக்சி ஜார் நல்லா ஷார்ப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த அழுக்கு இருந்துச்சு அப்படின்னா கூட ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்போ இது ஃபுல்லாக அடித்து எடுத்துட்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். எப்படி அழுக்காக இருந்தாலும் ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்னு. நீங்கள் கை வலிக்க நின்று தேய்க்க தேவையில்லைங்க. லைட்டாக இந்த மாதிரி மிக்சி ஜாரில் ஒரு சுற்றி விட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ கிச்சனில் வந்து இந்த மாதிரி சிலிண்டர் வச்சுருப்போம் இல்லைங்களா, எப்பவுமே ஒரே இடத்துல ரெகுலராக அதே இடத்துல வச்சுறதுனால ரொம்ப கரை பிடிச்ச மாதிரி இருக்குங்க. அது ஒயிட் டைல்ஸ்க்கு சொல்லவே வேண்டியதில்லை. அந்த மாதிரி கரை பிடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வாங்கி வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா அதுக்கு ஆல்ட்ரா வந்து நீங்கள் ஒரு மேட் போட்டு கூட அது மேலே வச்சுக்கலாங்க. அந்த மாதிரி வைக்காமல் ஃபுல்லாக கரையாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன டிப் ஷேர் பண்ணியிருக்கேங்க. அது ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் வந்து அந்த ஸ்டாண்ட் வச்சதுனால இந்த மாதிரி கரை எங்கேயும் இல்லைங்க. அதுக்காகத்தான் அது எப்படி இருக்குது அப்படிங்கிறக்காக ஒரு இமேஜ் உங்களுக்காக அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கரை வந்து அந்த மாதிரி ஸ்டாண்ட் வைக்கல அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. அந்த மாதிரி ஸ்டாண்ட் வாங்கிக்கோங்க. இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு மேட் இருந்துச்சு அப்படின்னா அது மேலே கூட தாராளமாக எடுத்து வச்சுக்கோங்க. மேட் விட இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டிங்க அப்படின்னா சிலிண்டர் காலியானா கூட வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வீட்டுக்குள்ளே கொண்டு வரக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ அந்த மாதிரி நான் வச்சதுனால கரை வந்து அந்த இடத்துல இல்லைங்க. பட் இந்த மாதிரி ரெஸ்ட் ரூமில் இந்த எண்ட்லையெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி கரை இருக்கு இல்லைங்களா. நம்ம வீடு என்னதான் க்ளீன் பண்ணாலும் அட்டாச் பாத்ரூம் இருக்கும்போது இந்த மாதிரி கரை இருந்துச்சு அப்படின்னா பார்க்குறக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது இல்லைங்களா. இது எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாங்க. கொஞ்சம் கூட கை வலிக்காமல் ஒரு 5 நிமிஷம் கூட இல்லாமல் ஈஸியாக டக்குன்னு க்ளீன் பண்ணிடலாம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம பேக்கிங் சோடா இருக்குது இல்லைங்களா, சமையல் சோடா, அது கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. ரொம்ப கரை பிடிச்சதுனால நான் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். லைட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு ஹார்பிக் இருக்குது இல்லைங்களா, அதை இந்த மாதிரி ஊற்றி விட்டுருங்க. ஊற்றி ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக தேய்ச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. இது வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். சிலிண்டர் வச்ச இடத்துல இதை விட கரை பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் இதே டிப்பில் ட்ரை பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் அப்படி கரை இல்லாததுனால தான் நான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறேன். சிலிண்டர் வச்ச இடமெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதை விடவே ரொம்ப அழுக்காக இருக்குங்க. அது க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சி நீங்கள் க்ளீன் பண்ணாமல் விட்டுறாதீங்க. இதே டிப்பில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா ஹார்பிக் விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு நீங்கள் நார்மல் ஸ்க்ரப்பரில் கூட தேய்ச்சி எடுத்துருங்க. நான் ரெஸ்ட் ரூம் பக்கம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் போட்டு க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நார்மலாக பாத்திரம் தேய்ப்பேன் இல்லைங்களா, அந்த ஸ்க்ரப்பர் வச்சு நீங்கள் லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அது எவ்வளோ கரை பிடிச்சிருந்தாலும் இதே டிப்பில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக தேய்ச்சதுக்கு எவ்வளோ அழகாக க்ளீன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துகிட்டு இங்கே தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம டைல்ஸ் வந்து ரொம்ப பளபளன்னு புதுசு மாதிரி இருக்குங்க. ஹார்பிக் வந்து நெக்ஸ்ட் ஒரு டிப் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த டிப் கூட உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு டைம் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப கரை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பேக்கிங் சோடா போட்டு கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் ஹார்பிக் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட கை வலிக்காமல் ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. ரொம்ப போட்டு தேய்க்கணுங்கிற எந்த அவசியம் இல்லாமல் ஈஸியாக க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்து தெரிஞ்சு. சிங்க் வந்து எவ்வளோ தான் நம்ம க்ளீன் பண்ணி வச்சாலும் குட்டி குட்டி பூச்சி கரப்பாம்பூச்சி தொல்லையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அப்படி இல்லாமல் இருக்க இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் லைட்டாக ஷாம்போ சோப்பை வச்சு சிங்க் ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அதில் வந்து பேக்கிங் சோடா உள்ளே சேர்த்துக்குங்க, சமையல் சோடா. அதுக்கப்புறம் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஹார்பிக், இதுக்காகவே சின்ன டப்பா ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து வீக்லி ஒரு 2 டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து அந்த குட்டி குட்டி பூச்சி தொல்லை கரப்பாம்பூச்சி தொல்லையெல்லாம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஹார்பிக் உள்ள சேர்க்கும் போது வேற எங்கேயும் படாத மாதிரி பார்த்துக்குங்க. அந்த பேக்கிங் சோடா மேலே மட்டும் லைட்டாக இந்த மாதிரி உள்ள சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் சுடுதண்ணி உள்ள சேர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த கரப்பாம்பூச்சி குட்டி குட்டி பூச்சி தொல்லை இல்லாமல் இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சீங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.